நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சபா நியூஸ் தமிழ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த புதிய சிபிஐ வெளியிடுவதற்காக அங்கே இசைக்கலைஞர்கள் உலகிலேயே தலை சிறந்த இசைக்குழுவான ராயல் குளமான காப்பு லண்டன் அவர்கள் வாசித்து ரசிகர்கள் எல்லாம் கேட்டு மகிழ்ந்து இந்த இசையை வெளியிட வெளியிடவிருக்கிறோம் எட்டாம் தேதி எட்டாம் தேதி இந்த அப்பல்லோ அரங்கிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது ரசிகர்கள் வந்திருக்கிற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை குறும்பாக இருக்கும் அந்த எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை எத்தனை கலைஞர்கள் வந்திருக்காங்க அதுல வந்து தமிழ்நாட்டுல இருந்து ஒரு உலக உலகங்களில் நம்மளை ஆண்டவர்கள்லாம் பார்க்கக்கூடிய அளவுக்கு தம்பிக்கக்கூடிய அளவுக்கு இதை நிகழ்த்துறது எவ்வளவு மகிழ்ச்சியா நீங்க ஒண்ணு மகிழ்ச்சியா உனக்கு இருக்கு எனக்கு தெரியுது இல்ல உனக்கு அப்படி இருக்கும்போது எனக்கு தெரியுது வாழ்த்துக்கள் சார் ஒரு தமிழராக எப்படி உணவு தமிழரை ஒரு மனுஷனா எப்படி இருக்கு

நீங்கள் எல்லாம் சேர்ந்துதான் நானும் நீங்கள்லாம் சேர்ந்துதான் நானும் உங்களுடைய தான் வந்து அங்கு நடத்த எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் இளைஞர்களுடைய அருள் எல்லோருக்கும் பரிபூர்ணமாக